வேலும் மயிலும் சேவலும் துணை. மயிலாடுதுறைக்கு அருகில் அமைந்துள்ள ஆக்கூர் தான்தோன்றீஸ்வரர் கோவிலின் தல வரலாற்றை பார்க்கலாம். புராணத்தின்படி இக்கோவிலை கட்டும்போது மன்னன் கோச்செங்கட் சோழனுக்கு சில நோய்கள் ஏற்பட குணமடைய சிவபெருமானிடம் வேண்டினார். இத்தருணத்தில் 1000 பேருக்கு மன்னர் 48 நாட்களுக்கு அன்னதானம் அளிக்க வேண்டும் என்று இறைவனின் தெய்வீக குரல் கேட்டதாக நம்பப்படுகிறது. இறைவனின் அறிவுறுத்தலின்படி அரசர் தினமும் 1000 பேருக்கு உணவளிக்கத் தொடங்கினார். இருப்பினும் 47 நாட்களுக்கு விருந்தில் 999 பேர் மட்டுமே பங்கேற்றதை கவனித்தார். மீண்டும் ஒருமுறை சிவபெருமானிடம் ஒருவரின் குறையை பற்றி சொல்லும்படி வேண்டினார். மன்னனை திருப்திப்படுத்த கடைசி நாளில் 1000 பேரை எண்ணி முடிக்க ஆண்டவரே கையில் தடியை ஏந்தியபடி முதியவர் வடிவில் வந்தார். இதனால் இங்குள்ள இறைவர் ஆயிரத்தில் ஒருவர் என்று அழைக்கப்படுகிறார். அரசன் தன் வாழ்நாளில் முதியவரை பார்த்ததே இல்லை என்பதால் அவர் இருக்கும் இடத்தை பற்றி வினவினார். ராஜாவுக்கு நேரடியான பதிலை கொடுப்பதற்கு பதிலாக முதியவர் ஒரு கேள்வியுடன், இடமா, யாருடைய இடம் என்ற கேள்வியுடன் எறும்பு புற்றில் மறைந்தார். அந்த மனிதன் வேறு யாரும் அல்ல, சிவபெருமானே என்பதை மன்னர் உணர்ந்தார். எறும்பு புற்றை அகற்றிய போது அங்கே சிவலிங்கம் ஒன்று காணப்பட்டது. அதை பிரித்தெடுக்கும் போது லிங்கத்தின் மேல் ஒரு வெட்டு உருவானது. அதை இன்றளவும் அக்கோவிலின் சிவலிங்கத்தின் மீது காணலாம். இந்த நிகழ்வை சித்தரிக்கும் அழகிய சிற்பமும் கோவிலில் காணப்படுகிறது. இங்குள்ள முருகப்பெருமான் மீது அருணகிரிநாதர் ஒரு திருப்புகழ் பாடல் பாடியுள்ளார். ஆக்கூர் தான்தோன்றி திருப்புகழ். சூழ்ந்தேன்ற துக்கவினை சேர்ந்தூன்றும் அப்பில்வளர் தூண்போன்ற இக்குடிலும் உலகூடே. துன்பம் தரும் வினைகள் பலவும் ஒன்று சூழ்ந்து நிலை பெறுவதற்கு இடமானதும் நீரால் வளர்வதுமான தூணை ஒத்த இந்த உடல் உலகிடையே சோர்ந்து உய்ந்தும் அக்கினியில் நூன்சாம்பல் பட்டுவிடு தோம்பாங்கை உள்பெரிதும் உணராமே. இந்த உடல் உலகிடையே தளர்ச்சி உற்று கட்டுக்குலைந்து நெருப்பில் சாம்பல் பொடியாகிவிடும் தன்மையை மனத்தினுள் சிறிதும் உணராமல் வீழ்ந்தீண்டி நற்கலைகள் தான்தோண்டி மிக்க பொருள் வேண்டி ஈங்கையிட்டு வரகு உழுவார் போல் விரும்பி விரைவுடன் சென்று பலவிதமான கல்வி நூல்களையும் ஆழ்ந்து ஆராய்ந்து அறிந்து நிரம்ப பொருள் வேண்டி அவற்றை படித்து ஏதோ பொற்கலப்பையை கொண்டு வயலை உழுபவர்கள் போல வேம்பாங்கும் அற்று வினையாம்பாங்கும் அற்று விளைவாகும் பாங்கில் நற்கழல்கள் தொழ ஆளாய். மனம் வேகும் தன்மையையும் ஒழிந்து வினை பெருகும் நிலைமையையும் நீங்கி நற்கதி விளையும்படியாக உனது நல்ல திருவடிகளைத் தொழ ஆண்டு அருள்வாயாக.
வாழ்ந்தான்ற கற்புடைமை வாய்ந்தாய்ந்த நற்றவர்கள் வான்தோன்று மற்றவரும் அடிபேண. வாழ்வுற்று மேலான செந்நெறி வாய்க்கப் பெற்று ஆழ்ந்த ஒழுக்கத்தில் உள்ள நல்ல தவசிகளும் விண்ணுலகில் வாழும் தேவர்களும் உன் திருவடியைப் போற்ற, மான் போன்ற பொற்தொடிகள் தாம் தோய்ந்த நற்புயமும் வான்தீண்ட உற்ற மயில்மிசை ஏறி, பொன் வளையல்களை அணிந்த மாதர்களான வள்ளி தெய்வானை ஆகியோரை ஆட்கொண்டு ஆகாயத்தை அளாவும்படி மயிலின் மீது ஏறி, தாழ்ந்தாழ்ந்த மிக்க கடல் வீழ்ந்தீண்டு வெற்பசுரர் சாய்ந்தேங்க உற்றமர்செய் வடிவேலா. கீழே மிக ஆழ்ந்துள்ள கடலில் வீழ்ந்த கிரியில் வாழ்ந்த அசுரர்கள் தளர்வுற்று வருந்தும்படி போர் செய்த கூரிய வேலனே, தான்தோன்றியப்பர் குடி வாழ்ந்தீன்ற நல் புதல்வ தான்தோன்றி நிற்கவல பெருமாளே. தான்தோன்றியப்பர் என்னும் திருநாமத்தை உடைய சிவபெருமான் பெற்ற நல்ல குமரனே, தானே தோன்றி சுயம்புமூர்த்தியாய் நிற்கவல்ல பெருமாளே. சூழ்ந்தேன்ற துக்கவினை சேர்ந்தூன்று மப்பில்வளர் தூண்போன்ற இக்குடிலும் உலகூடே சோர்ந்துய்ந்து மக்கினியில் நூண்சாம்பல் பட்டுவிடு தோம்பாங்கை உள்பெரிது முணராமே. வீழ்ந்தீண்டி நற்கலைகள் தான்தோண்டி மிக்க பொருள் வேண்டிங்கை இட்டு வர குழுவார்போல் வேம்பாங்கு மற்றுவினை யாம்பாங்கு மற்றுவிளை வாம்பாங்கில் நற்கழல்கள் தொழ ஆளாய். வாழ்ந்தான்ற கற்புடைமை வாய்ந்தாய்ந்த நற்றவர்கள் வான்தோன்று மற்றவரும் அடிபேண மான் போன்ற பொற்தொடிகள் தாம் தோய்ந்த நற்புயமும் வான்தீண்ட உற்றமயில் மிசையேறி, தாழ்ந்தாழ்ந்த மிக்க கடல் வீழ்ந்தீண்டு வெற்பசுரர் சாய்ந்தேங்க உற்றமர்செய் வடிவேலா தான்தோன்றி அப்பர்குடி வாழ்ந்தீன்ற நற்புதல்வ தான்தோன்றி நிற்கவல பெருமாளே. தான்தோன்றி நிற்கவல பெருமாளே. தான்தோன்றி நிற்கவல பெருமாளே.